الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه، لك الحمد كله وإليك يرجع الأمر كله، فاعف عنا يا كريم ويا رحيم يا الله. اللهم صل على سيدنا وحبيبك وشفيعنا وهادينا ومرشدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين، فاغفر لنا يا غير الغافرين، فاغفر لنا ولأهلنا ولأولادنا ولأحفادنا ولخطلنا ولآبائنا ولأمهاتنا ولإخواننا والمسلمين يا خير الغافرين، وارحمنا وإياهم يا أرحم الراحمين، وارزقنا وإياهم يا خير الرازقين، فانصرنا وإياهم يا خير الناصرين، فاشفنا وإياهم يا خير الشافين، فاشفنا وإياهم يا خير الشافين، فاحفظنا وإياهم يا خير الحافظين، أنزل على قلوبنا وعلى قلوبهم أمنا وسكينة، والله خير حافظا وهو أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, எங்கள் மனைவி மக்களை மன்னிப்பாயாக, எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயாக, எங்கள் ஷேகுமார்களை மன்னிப்பாயாக, எங்களிடத்தில் பையத்தான முரீதீன்களை மன்னிப்பாயாக, எங்கள் மாணவர்கள் எங்கள் ஹாதிம்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயாக, மோமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, நிறைய தேவைகளோடு கையேந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். ஆயிரம் ஆயிரம் மனக்குமுறல்களோடு இருக்கிறோம் யா அல்லாஹ். கவலை தோய்ந்த இதயத்தோடு இருக்கிறோம் யா அல்லாஹ். ஆயிரம் சிரமங்களுக்கு இடையே உன் முன்னால் வந்து நிற்கிறோம் யா அல்லாஹ். உன்னை தவிர எங்களுக்கு கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். கேட்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை யா அல்லாஹ். யாரிடத்திலும் கேட்கவும் தெரியாது யா அல்லாஹ். கேட்டும் பழக்கம் இல்லை யா அல்லாஹ். நீ கொடுக்க தயாரானவன் யா அல்லாஹ். உன்னிடத்தில் மாத்திரம்தான் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். தேவைகளை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். நாட்டங்களை நிறைவேற்றி யா அல்லாஹ். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெண்கள் ஒவ்வொரு ஆண்களின் இதயத்திலும் இருக்கிற கஷ்டம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். யாரும் சொல்ல வேண்டியதில்லை யா அல்லாஹ், விவரிக்க வேண்டியதில்லை யா அல்லாஹ். அனைத்தையும் கொஞ்சமும் கடுகளவும் பிசகாமல் அறிந்தவன் நீ யா அல்லாஹ். கவலைகளை போக்கி விடு யா அல்லாஹ். கஷ்டங்களை தீர்த்து விடு யா அல்லாஹ். நோயை குணமாக்கிடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் மரணித்த எங்கள் பிள்ளைகளுக்கு சொர்க்கத்தை கொடுத்து யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்களுக்கு சொர்க்கபதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் யார் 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 யாரை இழந்து மனசஞ்சலப்படுகிறார்களோ ஆறுதல் நீதான் வழங்க வேண்டும் யா அல்லாஹ். பகரம் வழங்கி விடு யா அல்லாஹ். நிம்மதி வழங்கி விடு யா அல்லாஹ். எங்கள் உள்ளங்களை அமைதி பூங்காவாக்கி விடு யா அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் நாங்கள் தேவையாக கூடாது யா அல்லாஹ். யாரிடத்திலும் எங்கள் கஷ்டங்களை சொல்லிவிடக் கூடாது யா அல்லாஹ். நீ கொடுத்த நோயை நீ ஷிஃபாவாக்கி விடு யா அல்லாஹ். எங்களை உடலால் சுகமாக்கி யா அல்லாஹ், உள்ளத்தால் சுகமாக்கி யா அல்லாஹ். பிரஷர் கூடுவது குறைவதை விட்டு பாதுகாத்து விடு ரப்பே. சுகர் கூடி குறைவதிலிருந்து பாதுகாத்து விடு ரப்பே. கொலஸ்ட்ராலில் இருந்து பாதுகாப்பாயாக. ஹார்ட் அட்டாக், ஹார்ட் அடப்புகளில் இருந்து பாதுகாப்பாயாக. கேன்சர் போன்ற கொடிய நோயிலிருந்து பாதுகாப்பாயாக. மஞ்சக்காமாலை நோயிலிருந்து பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யூரியா பிரச்சனை வந்து விடாமல் பாதுகாப்பாயாக. கைகால் முடக்கமாகாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கண் பார்வை மங்கி விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். போகும் வரும் வழிகளில் பாதுகாத்து விடு ரப்பே. கீழே விழுந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எலும்புகள் முறிந்து விடக்கூடாது யா அல்லாஹ். படுத்த படுக்கையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். ஆதரவற்ற நிலைக்கு போய்விடக்கூடாது யா அல்லாஹ். உன்னை வருத்தப்படும் இடத்தில் வாழ்ந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் உள்ளங்களை எல்லாம் அமைதியாக்குவாயாக. வியாபாரங்களில் பரக்கத் செய் அல்லாஹ். தொழிலில் பரக்கத் செய் அல்லாஹ். ரிஸ்கில் பரக்கத் செய் அல்லாஹ். ஈமானில் பரக்கத் செய் அல்லாஹ். எங்கள் வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் பரக்கத் செய் அல்லாஹ். எங்கள் கரம் பற்றிய மனைவியர்கள் சஞ்சலம் இல்லாமல் வாழ வேண்டும் யா அல்லாஹ். கஷ்ட நஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும் யா அல்லாஹ். இங்கே இருக்கும் ஒவ்வொருவர்களும் தொழுகையை பேண வேண்டும் யா அல்லாஹ். உரிய நேரத்தில் ஜமாத் வைத்து முன்னிட்டு தொழ வேண்டும் யா அல்லாஹ். புனித ரஜபில் பரக்கத் செய் யா அல்லாஹ். ஷஅபானிலும் பரக்கத் செய் யா அல்லாஹ். ரமலானை அடைய வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் ஒவ்வொருவர்களுக்கும் குடும்பத்திற்கும் நீண்ட ஆயுளை தருவாயாக. நோயில்லா வாழ்வை தருவாயா. குன்றா சுகத்தை தருவாயாக. நிரப்பமான ஈமானை தருவாயாக. ரமலானில் நோன்பு வைக்க சக்தியை தருவாயாக. இரவு நின்று வணங்க தாக்கத்தை தருவாயாக. ரமலானில் லைலத்துல் கத்ரை அடைந்து விட வேண்டும் யா அல்லாஹ். அருள்பாலிப்பாயாக. புனித ரமலான் இஹ்திகாஃப் நசீபாக வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் வாழ்வையும் வளத்தையும் பாக்கியமாக்குவாயாக. எதிரிகளில் இருந்து பாதுகாப்பாயாக. சோதனைகளில் இருந்து எங்கள் குடும்பத்தை பாதுகாப்பாய். முசீபத்தில் இருந்து பாதுகாப்பாயாக. கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பாயாக. கோர மௌத்தில் இருந்து பாதுகாப்பாயாக. ரஹ்மானை, யாரிடத்திலும் அவமானப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. எங்களை பழிவாங்க யாருக்கும் அனுமதி கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களை சஞ்சலப்படுத்த அனுமதி யாருக்கும் கொடுத்து விடாதே யா அல்லாஹ்.
நாங்கள் செய்த தவறுகளால் அக்கிரமக்காரர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ். எங்களை கண்ணியப்படுத்தி விடு யா அல்லாஹ். எங்களுக்கு உதவி செய்கிறவர்களை ஆட்சியாளர்களாக ஆக்குவாயாக. பாதுகாப்பை எங்களுக்கு பலப்படுத்தி தருவாயாக. எங்கள் மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், ஹான்காக்களை பாதுகாப்பாயாக. உலமாக்கள், ஷேகுமார்களை பாதுகாப்பாயாக. பேணுதலான வாழ்க்கையை குடியா அல்லாஹ், பேணுதலான வாழ்க்கையை குடியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவாயாக. குமர்களுக்கு வாழ்வு வழங்குவாயாக. குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. சுகப்பிரசவமாக்கி தருவாயாக. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத குழந்தைகளை எங்கள் வீட்டில் பிறக்கச் செய்வாயாக. குறைபாடு இல்லாத மனிதர்களாக நாங்கள் வாழச் செய்வாயாக. குறைபாடு இல்லாத நிலையில் எங்கள் ரூஹ் ஈமானோடு பிரிந்து உன் தர்பார் வர வேண்டும் யா அல்லாஹ். கலிமா எங்கள் நாவில் வர வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கடைசி நேரத்தில் கண்மணி நாயகத்தை கண் முன்னால் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். சக்கராத்தை லேசாக்கி ஈமானை நசீபாக்கி உன் தரிசனத்தோடு எங்கள் ரூஹை உன்னோடு சங்கமமாக்கி வைப்பாயாக. ஊரிலும் பாதுகாப்பாயாக, பயணங்களிலும் பாதுகாப்பாயாக. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாயாக. ஷைத்தான்களை விட்டும், சூழ்ச்சிகளை விட்டும், செய்வினைகளை விட்டும், ஏவல்களை விட்டும் யா அல்லாஹ் எத்தனை தொந்தரவுகள் எங்களை தாக்குமோ அத்தனையிலிருந்தும் பாதுகாப்பாயாக. உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா நலவுகளையும் தந்தருள்வாயாக. எம்பெருமான் பாதுகாப்பு தேடி அனைத்து தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. கடன் காட்சியிலிருந்து பாதுகாப்பாயாக. வறுமையும் தரித்திரமும் இல்லாமல் பாதுகாப்பாயாக. நீ கொடுக்கிற தொழில் அபிவிருத்தியாக்கி ஹலாலாக்கி தந்தருள் புரிவாயாக. எம்பெருமான் கேட்ட அத்தனையிலும் எங்களுக்கு பங்களிப்பாயாக. இந்த துஆவை உன் கருணையால் ஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால், வலிமார்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், எங்கள் ஷேகுமார்களின் பொருட்டால் கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا واجعل مثوانا مثواهما جنة الفردوس يا أكرم الأكرمين. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام الحمد لله رب العالمين. صلى الله على.